ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். வருகிற 17/7/2025 வியாழக்கிழமை அன்று ஆடி மாதத்தின் முதல் நாள் பிறக்கிறது. ஆடி மாதம் அப்படின்னாலே அது அம்பாளுக்கு உரியது. சாட்சாத் அந்த மகாலட்சுமி தாயாருக்கு உரிய மாதம் அப்படின்னு சொல்லலாம். மகாலட்சுமி தாயாருக்குரிய ஆடி மாத தொடக்க நாளில் வீட்டில் இருக்கும் மகாலட்சுமியின் கையால் இந்த இரண்டு பொருட்களை புதுசாக வாங்கும் பொழுது வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிறைவாக தங்கும். வருகிற வியாழக்கிழமை ஆடி மாதத்தின் முதல் நாள் வியாழக்கிழமையில் பிறக்குது. ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அற்புதமான ஒரு நாள். இந்த நாளில் நம் வீட்டில் செல்வ கடாட்சம் அதிகரிக்கணும் அப்படின்னாக்கா என்ன செய்வதுங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அம்பாளுக்குரிய பொருளான சிவப்பு நிற கண்ணாடி வளையல் வாங்குவது சிறப்பு வாய்ந்தது. அது மட்டும் இல்லை, சிவப்பு நிற குங்குமம், சிவப்பு நிற கண்ணாடி வளையல், சிவப்பு நிற குங்குமம், இந்த இரண்டு பொருட்களையும் புதுசாக வாங்கி வீட்டுக்கு வரணும். அதே மாதிரி உங்களுக்கு எப்பொழுது நேரம் கிடைக்குதோ கடைக்கு சென்று பணம் கொடுத்து இந்த பொருளை வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்க. மாலையில் கூட பூஜை அறையில் விளக்கேற்றி இந்த இரண்டு பொருட்களையும் மகாலட்சுமி தாயாருக்கு முன்பாக வைத்து சின்னதாக பூஜை கூட நீங்கள் செய்யலாம். அம்பாளுக்கு தேங்காய் பால் சேர்த்த பாயாசம் நெய்வேத்தியம் வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். முடிந்தால் அந்த பாயாசத்தை செய்து வைத்து வாங்கி வந்த புது பொருட்களை அம்பாளுக்கு முன்பாக வைத்து வழிபாட்டை நிறைவு செய்யலாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த இரண்டு பொருள் மட்டும் இல்லை, கல்லுப்பு, மஞ்சள் தூள், துவரம்பருப்பு இதெல்லாம் கூட வாங்கி வைத்து நீங்கள் அந்த ஆடி மாதத்தின் முதல் நாளில் இதெல்லாம் வாங்கலாம். அது மட்டும் இல்லை, அன்றைய நாள் வியாழக்கிழமையில் இந்த மாதம் பிறக்கிறது. குரு பகவானுக்குரிய மஞ்சள் வாங்குவது சிறப்பு. கல்லுப்பு, துவரம்பருப்பு மகாலட்சுமி தாயாருக்கு உரியது. அது மட்டும் இல்லை, குபேரருக்கு உரிய ஊறுகாய் வாங்கி வைப்பதும் சிறப்பான பலன்களை கொடுக்கும். அதுவும் நெல்லிக்காய் ஊறுகாய் வாங்கி வைப்பதுங்கிறது அதிசிறப்பான பலன்களை நமக்கு பெற்றுக் கொடுக்கும். அது மட்டும் இல்லை, அன்றைய நாளில் மாலை நேரத்தில் நீங்கள் பூஜை செய்கிறீங்க அப்படின்னாக்கா ஒரு தாம்பாளத்தட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கொண்டக்கடலை, அது வெள்ளை கொண்டக்கடலையோ அல்லது கருப்பு கொண்டக்கடலையோ வைத்து அதன் மீது அகல் வைத்து நீங்கள் தீபம் ஏற்றலாம். நீங்கள் வாங்கிட்டு வந்த வளையல்களை வீட்டில் இருக்கும் பெண்கள், பெண் குழந்தைகள் அணிந்து கொள்ளலாம். குங்குமத்தை நெற்றியில் வைத்து கொள்ளுங்க. தினமும் அந்த குங்குமத்தை நெற்றியில் வைத்துக்கொள்ள பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு வசதி இருந்தால் இன்னும் கூடுதலாக 2 டஜன் வளையல் வாங்கி அந்த வளையலையும் பூஜையில் வைத்து மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்துட்டு அந்த வளையலை பெண்களுக்கு தானமாக கொடுக்கலாம். பெண் குழந்தைகளுக்கு சின்ன வளையல்கள் வாங்கி தானம் செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும்.
நீங்கள் வந்து அந்த குபேரருக்கு உகந்த அந்த நாளில் ஊறுகாய், அதே மாதிரி குருவுக்கும் உகந்த நாள் இல்லையா வியாழக்கிழமை, ஊறுகாய், மஞ்சள் தூள், கல்லுப்பு இதெல்லாம் வந்து வாங்கணும். மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்பவே விசேஷமானது கல்லுப்பு. நம் வீட்டில் செல்வ வளம் பெருகுவதற்கு உங்களால் முடிந்தது அப்படின்னா இந்த பொருட்களை வாங்கி வைத்து பூஜை அறையில் வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய குடும்பத்தில் இருக்கும் பண கஷ்டம் குறைந்து செல்வ வளம் அதிகரிக்கும். எல்லா நாளுக்குமே ஒரு தனி சிறப்புங்கிறது இருக்குது. இப்படி விசேஷங்கள் வரக்கூடிய நாளுக்கு அந்த சிறப்பு இன்னும் கொஞ்சம் கூடும். இப்படிப்பட்ட நேர்மறை ஆற்றல்கள் நிறைந்திருக்கும் நாளில் சில நல்ல விஷயங்களை நம்ம பின்பற்றும் பொழுது சாதாரணமாக கிடைக்கும் பலனை விட பல மடங்கு அதிகமான பலனை நம்ம பெறலாம். விசேஷ நாட்களை இந்த வழிபாட்டை செய்வது நல்லது. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் இப்போ சொன்ன விஷயங்களை நீங்கள் செய்யுங்க. குடும்பத்தில் நிச்சயமாக நல்லது நடக்கும். நன்றி.